மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் நூற்றி மூணு இரண்டை வாசிக்க கேட்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். தேவைக்காக மாத்திரமல்ல கடவுளை தேடுவது. எப்பொழுதும் கடவுளோடு நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் ஏராளமான நன்மைகளை நமக்கு செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. என்னாலே செய்கிற வேலைகள், வியாபாரம், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உம்முடைய மக்கள் நன்மையை பெற்று செல்லட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மக்னாயும் ஊழியங்கள் தொலைக்காட்சி.
God bless you.